இவர்கிட்ட நிறைய பேர் ஜோதிடம், manthrigam, reiki பயிற்சின்னு வர்றதால இந்த கலைகள் பிரபலமடைஞ்சு பிரதானமான சித்த மருத்துவருங்கிற பேரே மறைஞ்சு போனதா நம்ம கிட்ட சொன்னவரு இப்பவும் பல நோய்களுக்கு மருந்து கொடுக்கறதாவும் சொன்னாரு.
நோய்கள்னு பார்க்கையில் சகல விதமான 4448 விதமான நோய்கள் இருக்குது. எல்லா நோய்களுக்கும் சித்தர்கள் வழி கண்ட முறையில், சித்த வைத்திய முறையில் நோய்களுக்கு மருந்துகள் இருக்குது. அதில் நம்மள்ட்ட எந்தெந்த நோய் வர்றதுன்னா வர்ற நோயை பூரா நம்மள்ட்ட இருக்கிறோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாந்திரிகத்தை பற்றி இது எடுத்ததுனால சித்த மருத்துவத்தோடைய இதுகள் கொஞ்சம் வெளியே சரியாக தெரியாமல் இருக்குது. ஏன்னா மந்திரவாதின்னு பேர் எடுத்ததுனால வர்றவங்க பூரா நீங்களும் வைத்தியம் பண்ணுவீங்களா, நீங்கள் டாக்டரான்னு கேட்குற அளவுக்கு இருக்காங்க. உள்ளபடிக்கு நான் டாக்டர் தான் முதல் படித்தது, அதுக்கப்புறம் தான் இந்த இதுக்கெல்லாம் வந்தது. அதனால வந்து மாந்திரிகமும் ஜோதிடம் முன்னால் இருக்கிறதுனால மருத்துவம் கொஞ்சம் பின்தங்கி போச்சு.
வரும் 10/5/2024 அன்று மாந்திரீக பயிற்சி நடைபெற உள்ளது. மாந்திரீகத்தை கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.